ஒரு நாள் இந்த சின்ன பையன் ஒரு பெரிய குகைக்குள்ள ஒரு டிஃப்ரெண்டான பாக்ஸ் இருக்குதா கவனிக்கிறான். சரி அது என்னன்னு எடுத்து பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு வெள்ளை கலர்ல ஜெல் இருக்கிற மாதிரி இருக்கு. இவனும் தன்னோட கையில எடுத்து பார்க்கும்போது அது ஒரு மாதிரி வளவளப்பா கிரீன் கலர்ல இருக்கு. இவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டா இருக்குது, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு சரி இவனுக்கு தெரிஞ்ச சயின்டிஸ்ட் போய் அதை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து எடுத்துட்டு வரான். இந்த சயின்டிஸ்ட் அந்த சின்ன பையன் எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது சரி காட்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு அதை தொட்டு பார்க்கறாரு.
ஆ
அதுக்குள்ள என்னமோ இருக்கிற மாதிரி இருக்கு. இவருக்கு ஒரு டவுட் ஆச்சு, இது எங்கிருந்து எடுத்தான்னு மறுபடியும் அந்த சின்ன பையன்கிட்டே கேட்கிறாரு. அந்த சின்ன பையனும் ஒரு குகைக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துல அந்த முட்டை கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சு அதுக்குள்ள இருந்து ஒரு மான்ஸ்டர் வெளியே வருது. இதை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி கிரீன் கலர்ல மனுஷ உருவத்துல ஆனா டைனோசர் மாதிரி இருக்கு.
இத
அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த சயின்டிஸ்ட் பொண்ணு அதுக்குள்ள வரா. இதை பார்த்த உடனே ரொம்ப பயந்துடுறா.
ப
பயத்துல இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வேகமா கத்துறா. இவ கத்துறா சவுண்டு உங்க அப்பாவுக்கு கேட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவரும் உள்ள வந்து பாக்குறாரு. வந்து பார்த்தவர் இதை பார்த்த உடனே ரொம்ப பயத்துல என்ன பண்றதுன்னு அவருக்கும் ஒன்னும் புரியல. அதை எப்படியோ பிடிச்சு ஒரு இரும்பு குண்டுக்குள்ள வச்சு அடைச்சிடறாரு.
அ
அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது ஒரே நாள்ல இவ்வளவு பெருசா வளர்ந்துச்சான்னு சொல்லிட்டு இவங்களோட மகள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அது
அதுக்கப்புறம் அவரும் இதனால ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுனால போலீஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அவங்களும் வந்து இது எப்படி கிடைச்சிதுன்னு சொல்லும் போது ஒரு சின்ன பையன் கொண்டு வந்தான்னு சொல்றாங்க. இந்த சின்ன பையன் உன்னோட அப்பாவோட கடல்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ராக்கெட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. அப்ப இவங்க கரையோரமா ஒதுங்கும் போது அந்த பாக்ஸை பார்த்தேன்னு சொல்றான். அதை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்ததுனால தான் எடுத்துட்டு வந்து இந்த சயின்டிஸ்ட் கொடுத்தா அந்த பாக்ஸுக்குன்னு அந்த குகைக்குள்ளேயே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த பாக்ஸை காமிக்கிறான்.
ஆ
ஆனா இந்த சயின்டிஸ்டோட பொண்ணு இவர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதெல்லாம் அவளுக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆ
அதனால அந்த டைனோசரை ஏதாவது ஒரு காட்டுக்குள்ள விட்டுடலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வண்டியில கூண்டோட அதை ஏத்திக்கிட்டு கொண்டுட்டு வர்றா. ஏதோ சவுண்ட் கேக்குது சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த டைனோசர் சடனா இவளை அட்டாக் பண்ணிடுது.
ஆ.